தலையில் உள்ள பொடுகு தொல்லை அடியோடு போக வீட்டில் இருக்கும் இந்த பொருள்கள் போதும். குளிர்காலம் வந்தாலே தலையில் பொடுகு அதிகமாக கூட ஆரம்பிக்கும். குளிர் காரணமாக ஸ்கால்ப் உலர்ந்து விடும் போது அங்கிருந்தே வெள்ளை துகள்கள் விழ ஆரம்பிக்கும். இதனாலேயே பலர் தவறுதலாக எண்ணெய் தடவி விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் பொடுகு இருக்கும் சமயம் எண்ணெய் தடவினால் அது பொடுகை கட்டுப்படுத்தாமல் இன்னும் அதிகமாக பரவிவிடும். ஸ்கால்ப் அடுக்குகளில் எண்ணெய் மற்றும் இறந்த செல்கள் சேர்ந்து மிக விரைவில் கிருமிகளுக்காக இடமாக மாறிவிடும். இந்த பொடுகு காரணமாக தலைமுடி உதிர்வும் அதிகரித்துவிடும். முடி உதிர்ந்தால் கவலைகள் அதிகமாவது இயல்புதான். ஆனால் கவலைப்பட வேண்டாம். நம் வீட்டிலேயே இருக்கும் சில சாதாரண இயற்கை பொருட்கள் இந்த பிரச்சனையை மிக எளிதாக கட்டுப்படுத்த முடியும். ரசாயனம் இல்லாமல் பக்க விளைவுகள் இன்றி செய்யக்கூடிய ஹேர் மாஸ்குகள் வீட்டிலேயே செய்யலாம். தயிர், தேன், எலுமிச்சை போன்றவை ஸ்கால்பில் உள்ள கிருமிகளை அடியோடு நீக்கும் தன்மை கொண்டிருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் தலைக்கு குளிர்ச்சி அளிக்கும் தன்மையையும் உண்டாக்குகிறது. 30 நிமிடங்கள் ஊற வைத்து மைல்டு ஷாம்பு பயன்படுத்தி அலசினால் பொடுகு கட்டுக்குள் வரும். அரிப்பும் குறையும், முடியும் பளபளக்கும். கிரீன் டீயில் இருக்கும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் தலை சருமத்தை நச்சுக்களிலிருந்து சுத்தமாக்கும். புதினா எண்ணெயின் குளிர்ச்சி ஸ்கால்ப் அரிப்பை உடனே குறைக்கும். வினிகர் அடர்ந்த பொடுகை நீக்கும். இதையும் வாரம் 2 தடவை செய்யலாம். உடனடி ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். வெந்தயத்தை ஊற வைத்து செம்பருத்தி இலையுடன் சேர்த்து அரைத்து தயிர் சேர்த்து முடிக்கு தேய்த்தால் தேவையான சத்துக்கள் கிடைக்கும். இதன் மூலம் முடி வேரில் இருந்தே பலப்படுத்தப்படும். உதிர்வு குறையும், தலைமுடி மென்மையாக மாறும், பொடுகு கூட அடங்கும். இது பொடுகை குறைக்க பெஸ்ட் ரெமெடி. வாழைப்பழம், தேன், எலுமிச்சை, ஆலிவ் ஆயில் இவை சேர்ந்து ஒரு சூப்பர் ஹேர் மாஸ்க் ஆகும். குளிர்காலத்தில் முடி அதிகமாக சுருங்கவும் உலரவும் செய்யும். இந்த கலவை தலைமுடியின் ஈரப்பதத்தை அதிகரிக்கும். முடி சிக்கிக்கொள்ளாமல் ஸ்மூத்தாக மாறும், அரிப்பும் குறையும். முட்டை, தயிர், ஆலிவ் ஆயில் சேர்த்து போட்ட மாஸ்க் புரத சக்தியுடன் முடியை மீண்டும் ஆரோக்கியமாக மாற்றும். முடி லேசாக உள்ளவர்களுக்கு இது அசத்தலான முடிவு தரும். இது முடி உதிர்வை நிறுத்துவதோடு பொடுகையும் அடக்க உதவும். ஸ்கேல்ப் நன்றாக சுத்தமாவதும் ஒரு பெரிய பலனாகும். இயற்கை ரெமிடிஸ் ரிசல்ட் கொடுக்க நேரம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அது தரும் நன்மை நீண்ட நாள் நீடிக்கும். பொடுகு மறைந்து தலைமுடி பளபளப்பாக மாற வேண்டும் என நினைத்தால் இவை போன்ற இயற்கை மாஸ்குகளை பின்பற்றுங்கள். உணவும் தூக்கமும் சரியானால் குளிர்காலத்திலும் உங்கள் முடி அழகு பேணி காக்கப்படும்.